ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றுனுள் ஆடி போற்றி, என்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்ந்துரை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனுரை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. பூமியர்கோள் வெப்பொழித்த புகலியர்கோன்கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழைத் திருநாவலூர் வன்தொண்டன் பதம் போற்றி, ஊழிமழித் திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. நாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. ஆனை முகத்தான் பெருவிடையான் சேயழகார் மானமணிவண்ணன் மாமருகன் மேனிமுகம் வெள்ளக்குமிழி மதத்து விநாயகன் என்னுள்ள கருத்தின் உளன். ஒன்றாம் திருமுறை திருப்பாராய்ந்துரை. செல்வம் மல்கிய செல்வர் பராய்த்துறை செல்வர் மேல் சிதையாதன செல்வன் ஞான சம்பந்தன் செந்தமிழ் செல்வமாம் இவை செப்பவே.
இரண்டாம் திருமுறை திருக்கேதாரம். தொண்டரஞ்சு களிரும் அடக்கி சுரும்பு ஆர்மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால் வண்டு பாடமயிலால மான் கன்று துள்ளி வர கெண்டை பாய சுனை நீலமுட்டும் மலரும் கேதாரமே. மூன்றாம் திருமுறை திருக்கோணமலை. தாயினும் நல்ல தலைவரென்றடியார்தம் அடி போற்றிசைப்பார்கள் வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர்கான் பலவேடர் நோயிலும் பிணியும் தொழிலர்வால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. நான்காம் திருமுறை திருப்புகழூர். சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவனெனை ஆட்கொண்டு அளித்திடுமாகில் அவன்தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பல்நாள் அழைத்தால் இவனனை பல்நாள் அழைப்புலியான் என்று எதிர்படுமே. ஐந்தாம் திருமுறை திருப்பாலாய்த்துறை. விண்ணினார் பணிந்து ஏத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு இடமாயலில் வானகம் பண்ணினாரவை பாலை துறையாரே. ஆறாம் திருமுறை திருப்பூந்துருத்தி திருத்தாண்டகம். நில்லாத நீர் சடை மேல் நிற்பான் தன்னை நினையாயன் நெஞ்சே நினைவித்தானை கல்லாதன எல்லாம் கற்பித்தானை காணாதன எல்லாம் காட்டினானை சொல்லாதன எல்லாம் சொல்லி என்னை தொடர்ந்திங்கு அடியேனை ஆள கொண்டு பொல்லா என் நோய் தீர்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. ஏழாம் திருமுறை திரு ஒற்றியூர். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாலை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. எட்டாம் திருமுறை திருவாசகம் திருச்சதகம். அறிவனே அமுதே அடிநாயினேன், அறிவனே அமுதே அடிநாயினேன், அறிவனாகக் கொண்டோ என்னை ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. எட்டாம் திருமுறை திருக்கோவையார். சீரியல்லாவியும் ஆக்கையும் என்னச் சிறந்தமையால் காரியல் ஆட்கண்ணி என்னகலார் கமலங்கலந்த வேரியும் சந்தும் வியல் தந்து எனக்கு அற்பின் நிற்பரனே காரியல் கண்டர்வன் தில்லை வணங்கும் என் காவலரே. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா. வானோர் பணிய மன்னோர் ஏத்த மன்னி நடமாடும், வானோர் பணிய மன்னோர் ஏத்த மன்னி நடமாடும் தேனார் பொழில் சூழ்தில்லை மல்கு சிற்றம்பலத்தானை நூனான் மறையான் அமுதவாளி சொன்ன தமிழ் மாலை பானோர் பாடல் பத்தும் பாட பாவநாசமே. பானோர் பாடல் பத்தும் பாட பாவநாசமே. ஒன்பதாம் திருமுறை திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறிவும் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை திருமந்திரம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரத்து தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. பதினோராம் திருமுறை அற்புத திருவந்தாதி. கண்ணார கண்டு என் கையார கூப்பியும் கண்ணார கண்டும் என் கையார கூப்பியும் என்னற எண்ணத்தால் எண்ணியும் விண்ணோன் எரியாடி என்றென்றும் என்புருவன் கொல்லோ பெரியானை காண பெறின். பனிரெண்டாம் திருமுறை எம்பிரான் இறையான்குடி மாறன் நாயனார் புராணம். அன்பனே அன்பர் பூசை அளித்து நீ அணங்கினோடும் என் பெரும் உலகமெய்தி இருநிதிக்கிழவன்தானே முன்பெரு நிதியுமேந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்குமிக்கான் இன்பமார்ந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்குமிக்கான். அம்பாள் திருச்செவிகளுக்கு அம்பாள் திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பாதம் பணிவாம். பஞ்சக்கர ஆணை பாதம் பணிவாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒரியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சாத்திரப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மலர்தலை உலகின் மாயிருள் துமிய பலர் புகழ் ஞாயிறு படரினல்லதை கண்டால் சொல் செல்லா கண்போல் நீண்டிய பெரும்பெயர் கடவுளேர் கண்டு கல்லிருள் தீர்த்து தரும் துயர் புறம்பையின் ஆன்மா நாடி மயர் வர நந்தி முனி கணத்தளித்த உயர் சிவஞான போதம் உரைத்தோன் பெண்ணை புனல் சோல் வெண்ணை சுவேதனவன். மெய்கண்ட தேவன் பவனனிவன் பகை கடந்த அவரடி புனைந்து தலைமையேனோ. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. சண்டீசர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்ணத்தோடுமுடனே பூதளம் தோறும் வணங்கப் பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமம் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல்கதிர்கொல் சோலம் வெடிபடு தமரு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேலம் உரித்துமை அஞ்ச கண்டு பொன் திருமணி வாய்வில்ல சிரித்தருள் செய்தார். சேரை சேல் சேறை சென்னரி செல்வனாரே. சேறை சென்னரி செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே, கச்சி ஏகம்பனே. வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்று நொல்லாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனுரை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் பெருமான் திரு பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாலி பெருமான் புகழ் கேட்டவார் செவிகள் வாலி அவனை முடி வணங்கும் முடிச்சென்னி வாலி அவன் சீர்பாடும் வாய். சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் சர்வம் சிவார்ப்பணம். சிவசிவா.